இருந்தான்னா வயதானவன் தெரிப்பான், பார்க்கறதுக்கே கொஞ்சம் கோபத்தை கொடுக்கக்கூடியவன், அந்தந்த சந்தர்ப்பத்துல இழப்பை கொடுக்கக்கூடியவன், பயத்தை கொடுக்கக்கூடியவன். அதே விவசாயத்திற்கும் அவன் தான் காரணம். ரொம்ப ஹார்ஷா இருக்கக்கூடியது, அதற்கும் காரணம் சனிதான். மெயினா நம்முடைய விதியை தீர்மானிக்கக்கூடியவன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அடுத்ததாக சனி. சனி நம்முடைய பார்ட் வந்து ரொம்ப அதிகம் லீடு பண்ணக்கூடிய, நம்ம ஒரு இடத்துல ஒரு லீடரா இருக்கணும். கெட்ட விஷயங்கள் பல விஷயங்களை லீட் பண்ணக்கூடியது சனிதான். நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பாருங்க, அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள் இருப்பாங்க. சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பவர்கள், அவர்களால் யாரையுமே கவர்ந்து செல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு சனி நம்முடைய ஃபேட், விதி தீர்மானிக்கக்கூடியவன். நம்முடைய சொத்துக்களை பராமரிப்பதில், அந்த சொத்துக்களை பராமரிப்பதில் வல்லமையை தீர்மானிக்கக்கூடியவன் சனி. சொத்து வேற விஷயம், சொத்து மூலியமா பணம் வர்றதுக்கு வேற ஒரு பிளானட். அதே மாதிரி கணவன் மனைவி அல்லது உறவு வீட்டிலிருந்து பிரிவு வருவதற்கு செப்பரேஷன் சொல்றோம், அதற்கு காரணமாக இருப்பவனும் சனிதான். இன்னும் நிறைய சனிக்கு சொல்லிட்டே போலாம் சார். நம்மளுக்கு மெயினா